KARUTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் கரு டிவி. நான் எம் அர்ஜித் ரோஷன். யூடியூப் பக்கத்துலேயும் இன்ஸ்டாகிராம் பக்கத்துலேயும் என்னை ஆதரித்த எல்லா உறவுகளுக்கும் நன்றி. இது மாதிரி நீங்கள் ஆதரிச்சுட்டே இருந்தால் தான் இன்னும் எங்களை மாதிரி சிறுவர்களுக்கு வந்து அரசியல் தெரியும். வருங்காலத்தில் யார் வந்து நல்ல அரசியல் செய்கிறாங்க, யார் நல்ல அரசியல் தலைவர்கள்னு தேர்ந்தெடுத்து யாருக்கு ஓட்டு போடணும்னு அந்த அறிவு வரும். நிறைய விஜய் ரசிகர்கள் எனக்கு ஆதரவாக பேசினாங்க, நாகரிகமான கருத்துக்களை போட்டிருந்தாங்க. தம்பி நீ முதல்ல நல்லா படிப்பா, அப்புறமா அரசியல் பேசலாம்னு சொன்னாங்க. ஒரு சிலவங்க அநாகரிகமான கருத்துக்கள்லாம் கீழே வந்து கமெண்ட்ல போடுறாங்க. இது மாதிரி அநாகரிகமா எனக்கு கமெண்ட் போட்டிருந்தீங்களே, அவங்களுக்குலாம் ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன். இப்போ யாரோ ஒருத்தர் எனக்கு ஒரு பார்சல் அனுப்புறாங்க, வீட்டுக்கு வந்துருச்சு. இந்த பார்சல் எனக்கு வேணான்னு சொல்றேன், உங்களுக்கு தானே திருப்பி வரும். அது மாதிரி தான் நீங்க போடுற அநாகரிகமான கருத்து எனக்கு வருது, அது வேணான்னு உங்களை சொல்லிட்டேன்னா அது திருப்பி உங்களுக்கு தான் வரும். நீங்க வேணா எங்க அம்மாவை நீங்க வந்து உங்க அம்மாவா நினைக்காம இருக்கலாம், ஆனா உங்க அம்மாவை வந்து நான் எங்க அம்மாவை நினைச்சிட்டு இருக்கேன். ஒருவேளை நான் இந்த கருத்துக்களை உங்களுக்கு திருப்பி அனுப்பிச்சு விட்டேன்னா அது உங்க அம்மாவை தான் பாதிக்கும். அடுத்த வாட்டி நான் எதுவும் தவறா பேசியிருந்தேன்னா நாகரிகமான கருத்துக்களா போடுங்க. அநாகரிகமான கருத்துக்களா போட்டீங்கன்னா அது உங்க அம்மாவை நீங்க திட்டுறதா ஆயிடும். முந்தா நேத்து Ajith அவர்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாரு. ரேசிங்ல என்னென்ன பண்ணாரு, ரேசிங்ல அவரோட ஃபீலிங் எப்படி இருந்துச்சு, பயந்துருந்தாரா இல்ல அவர் அது ரேசிங்கை ஜாலியா எடுத்துக்கிட்டாரா, அவர் எப்படி சமைக்க கத்துக்கிட்டாரு, சின்ன வயசுல இருந்து ஸ்போர்ட்ஸ்ல என்ன ஒரு ஆர்வம் வச்சிருந்தாரு, எதனால அவர் ரேசிங் பிடிச்சிருந்துச்சு, எல்லாத்தையும் சொன்னாருங்க. இதுல ஒரு முக்கியமான மேட்ரு என்னன்னா, கரூர் கூட்ட நெரிசலை பத்தி ஒன்று சொல்லியிருக்காரு. ஆனா அது நாகரிகமா சொல்லியிருக்காரு. கரூர் கூட்ட நெரிசல் நடந்துருச்சு, இதுக்கு தனிப்பட்ட ஒருவர் மட்டும் காரணம் இல்ல, மக்கள் ஊடகங்கள் எல்லாமே காரணம்னு இருக்காரு. விஜய் குறிப்பிட்டு சொல்ல, அரசு குறிப்பிட்டு சொல்லல, ஏடிஎம்கே பாஜக இது மாதிரி எந்த கட்சிகளையும் குறிப்பிட்டு சொல்லல, டிஎம்கேவையும் குறிப்பிட்டு சொல்லல, தாவேகாவையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை. நாமளும் காரணம், மக்களும் காரணம், ஊடகங்களும் காரணம்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, நடிகர்களை ஏன் நடிகர்களா பார்க்க மாட்டீங்க, அவங்கள மட்டும் ஏன் பெரிய கடவுளா நினைச்சுக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. நடிகர்களும் மனுஷங்க தான், நடிகர்களுக்கும் எல்லா உறுப்பும் இருக்குதான். அப்ப நடிகர்களை மட்டும் ஏன் தூக்கி பேசுறீங்க? கிரிக்கெட் கிரவுண்ட்ல அவ்வளவு கூட்டம் சேருது, IPL 2025 ஃபைனல்ஸ்ல அவ்வளவு கூட்டம் சேருச்சு, ICC world கப்ல அவ்வளவு கூட்டம் சேர்ந்துச்சு, டெஸ்ட் மேட்ச்ல அவ்வளவு கூட்டம் சேருது, இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான்ல அவ்வளவு கூட்டம் சேர்ந்துருக்கு. அங்கெல்லாம் மட்டும் நடக்காத கூட்ட நெரிசல் எப்படி நடிகர்கள் வர இடத்துக்கும் முதல் ஷோ நடக்கிற இடத்துக்கும் ஆடியோ லான்ச் நடக்கிற இடத்துக்கும் மட்டும் ஏன் அவ்வளோ கூட்டம் வருது, அந்த கூட்ட நெரிசல் ஏன் நடக்குது அப்படின்னு கேட்கிறாரு. ஒரு கிரிக்கெட் வீரர்கள் அவங்களும் பெரிய ஆள் தான், கிரவுண்ட்ல ஒரு 3 லட்சம் 4 லட்சம் பேர் வராங்க, அவ்வளோ அசால்ட்டா சேர்றாங்க. அங்க மட்டும் நடக்காத கூட்ட நெரிசல் எப்படி இங்க நடக்குதுன்னு கேட்கிறாரு. இது ஒரு நியாயமான கருத்தா? ஊடகங்கள் ஊடகங்களா இருங்க. ஊடகங்கள்ல ஒருத்தவங்களை வந்து பெருசாவும் காட்டாதீங்க, சிறுசாவும் காட்டாதீங்க, ஒருத்தவங்களை மிகைப்படுத்தி நீங்க காட்டாதீங்க, அவங்க பண்ணாத விஷயத்துல பண்றாங்கன்னு பிரேக்கிங் நியூஸா போடாதீங்க. ஊடகங்கள் முதல்ல பொறுப்பா இருங்க, மக்களும் பொறுப்பா இருங்க. ஆடியோ லான்ச் நடிகர் போல இடத்துக்கு மட்டும் ஏன் அவ்வளவு கூட்டம் கூடுறீங்க?
ஏன் அது மாதிரி கூட்ட நெரிசலை ஏற்படுத்துறீங்க? நடிகர் போற இடத்துக்கு ஒவ்வொரு கூட்ட நெரிசல் நடக்கிறனால இந்த ரசிகர் மன்றத்துல வந்து பெரிய ஒரு எதிர்ப்பு ஏற்படுது. இங்க இந்த நடிகர் வந்தா இது மாதிரி கூட்ட நெரிசல் ஏற்படுது, இந்த நடிகர் வந்தா இது மாதிரி பாதிப்பு ஏற்படுது, இது மாதிரி பொது பொருட்கள் சேதப்படுத்தப்படுது, இது மாதிரி கூரையை உடைக்கிறாங்க, இது மாதிரி வீட்டுக்குள்ளெல்லாம் புகுந்து கலாட்டா பண்றாங்க, மாடி மேல ஏறுறாங்க, கடைகள் எல்லாத்தையும் சேதப்படுத்துறாங்க, இங்க இருந்து கீழே குதிக்கிறாங்க, கீழே இருந்து மேல குதிக்கிறாங்க. நடிகர் மன்றத்துல தானே ஒரு பெரிய விரிசல் தானே ஏற்படுது. உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு உங்களுக்கு வரும். அப்ப இது மாதிரி நடிகர் இந்த மாதிரி போனா ஒரு கூட்ட நெரிசல் நடக்கும். ஒரு vijay ரசிகர்னா vijay பண்ற குற்றத்தை எதையும் சுட்டி காட்டக்கூடாதா? நானும் ஒரு vijay ரசிகர் தான், vijay ஆதரிச்சவர் தான், vijay படத்தெல்லாம் பார்த்தவங்க தான், விஜயோட மிகப்பெரிய ரசிகர் தான் நானும். vijay ஆதரிக்கிற அளவு உங்களுக்கு எப்படி தகுதி இருக்கோ, vijay என்னென்ன தப்பு செய்யறாங்களோ அதை சுட்டி காட்டுறதுக்கு அந்த அளவு எனக்கும் தகுதி இருக்கு. உங்களுக்கு ஆதரிக்க தகுதி இருக்குன்னா எனக்கு அதை எதிர்க்க தகுதி இருக்கு. அவங்க என்னென்ன தவறு செய்யறாங்கன்னு சுட்டி காட்ட தகுதி இருக்கு. நீங்க நல்லா படிங்க தம்பி, நீ நல்லா படிங்க தம்பின்றாங்களே, இன்னைக்கு நல்லா படிச்சனாலதான் ஒரு Ajith அவர்கள் பேசுறத புரிஞ்சு நான் இன்னைக்கு இங்க பேசுறேன். நான் அரசியலை படிக்கிறேன், ஒரு ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க்லயே தக்க வச்சுட்டு இருக்கேன் நான். அங்க எப்படி படிக்கிறேன்னா அது மாதிரி அரசியலும் படிக்கிறேன், நான் அரசியலையும் கத்துக்கிறேன். நான் எங்க அப்பா அன்னைக்கு சொன்னாரு, நிறைய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, உனக்கு அநாகரிகமான தகவல் வருது, இந்த மாதிரி வீடியோ போடாதுன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், அப்பா இது மாதிரி நான் வந்து இப்பெல்லாம் வீடியோ போடலைன்னா அப்புறம் அரசியல் பத்தி நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? வருங்காலத்துல யாரு தேர்தலில் நிக்கிறாங்கன்னு தெரியாது, ஒருவேளை யார் நல்ல தலைவர்னு பார்த்து தேர்ந்தெடுத்து நான் ஓட்டு போடணும்னா இது மாதிரி ஒரு அரசியல் அறிவு எனக்கு தேவை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்க அப்பா என்ன வீடியோ போடவே விட்டாங்க. இல்லைன்னா இந்த வீடியோ போட்டிருக்க முடியாது. என்னால vijay அவர்கள் வந்து கொஞ்சம் நியாயமா நடந்துக்கணும். நீங்க வந்து இன்னும் வாக்கு அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கீங்க, ஓட்டு பெறணுன்றதுக்காண்டி அரசியல் பண்றீங்களே தவிர உங்களை ரசிகர்களை வந்து வழி நடத்துறதுக்கும் உங்க ரசிகர்களை நல்வழிப்படுத்துறதுக்கும் நீங்க அரசியலுக்கு வரல. நான் வாக்கு பெறணும், முதலமைச்சர் ஆகணும், இந்த நாட்டை ஆளணுன்றதுக்காண்டி தான் நீங்க வரீங்களே தவிர இந்த ரசிகர்கள் இப்படி பண்றாங்க, ஒவ்வொரு தியேட்டரையும் நொறுக்குறாங்க, நாசம் பண்றாங்க. ஆடியோ லான்ச் அன்னைக்கு தியேட்டர் சீட்டெல்லாம் உடைக்கிறீங்க. நீங்க ரசிகர்களை நல்வழிப்படுத்தணும், அதுக்காண்டி நீங்க அரசியல் வாங்க. நான் ஒரு அரசியல் வந்தேன்னா இது மாதிரி எங்க ரசிகர்கள் மன்றத்தை வந்து நான் கரெக்டா வழி நடத்துவேன், அது மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்து நீங்க அரசியல் வந்து அது மாதிரி செஞ்சு காட்டுனீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட போறாங்க எல்லாரும். 2031 தேர்தலில் சிஎம் ஆக போறேன்னு, ஏன்னா இளைஞர்கள் கூட்டம் அதிகமாயிரும். இப்ப 13 வயசு இருக்கவங்கள அடுத்த வருஷம் 18 வயசு ஆயிருவாங்க, வாக்குரிமை பெற்றுவாங்களே. அப்ப இளைஞர்கள் மனசுல என்ன இருக்கும், vijay அவர்களுக்கு ஓட்டு போடலாம்னு நிறைய இளைஞர்கள் போய் ஓட்டு போடுவாங்க. அதை வச்சு இவங்க ஜெயிச்சிடலாம்னு பாக்குறாரு. அப்ப நீங்க இன்னும் மக்களுக்காக முழு அரசியலை நீங்க பண்ண ஆரம்பிக்கல. இன்னும் மக்கள் உங்களை இன்னும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. vijay அவர்கள் அந்த தரப்புல இருந்து பர்மிஷன் கொடுக்கலன்றாங்க. கரூர் ஹாஸ்பிட்டல் போக மட்டும் பர்மிஷன் கொடுக்கலன்னு சொன்னீங்களே, அப்போ கரூரை தாண்டி இருக்க மதுரையில தேவர் ஜெயந்திக்கு அப்ப குரு பூஜை அப்ப அது எப்படி உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க? குரு பூஜையில போய் புஸ்ஸி ஆனந்த் வந்து மண்டியிட்டு அங்க பிரதட்சணம் பண்ணி சூனம் ஏத்தி சாம்பிராணி ஏத்தி எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்காரு. அதுக்கு மட்டும் பர்மிஷன் கொடுத்துருக்காங்களா? அங்கேயே தவெக ரசிகர்கள் tvk வாழ்க தலைவரே வாழ்கன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. ரசிகர்கள் எல்லா இடத்துலயும் தவெக வாழ்க, தவெக வாழ்க, தவெக வாழ்க. தேவர் குரு பூஜை அன்னைக்குமா தவெக வாழணும் உங்களுக்கு? அங்கேயும் போய் கட்ட மேல ஏறிட்டு தவெக வாழ்க, தவெக வாழ்க, தவெக வாழ்க 3 பேரை ஏறி மேல கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. அமுதா IAS அவர்கள் அவ்வளவு அழகா புட்டு புட்டு வைக்கிறாங்க. இட்லி சாம்பார் சட்னி தனித்தனியா கிண்ணத்துல வைப்பாங்க, அது மாதிரி வைக்கிறாங்க.
கேள்வி கேட்கறதுக்கு ஒவ்வொரு வீடியோ ஸ்கிரீன்ல காட்டுறாங்க. அவ்வளவு கிளியரான ஆதாரத்துல. அப்ப அவங்க மேல எவ்வளவு ப்ரெஷர் இருந்திருக்கும்? எதனால டிரான்ஸ்ஃபார்மர் ஆஃப் ஆச்சு, எதனால லைட்ஸ் ஆஃப் ஆச்சு, எதனால அங்க கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சு, எதனால வண்டியை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்தாங்க, சப்டைட்டிலோட காட்டுறாங்க. அப்ப நீங்களும் காட்டிருக்கலாம்ல, இது மாதிரி அரசு மேல நான் குற்றம் சாட்டுறேன், போலீஸ் மேல குற்றம் சாட்டுறேன், நீங்களும் காட்டியிருக்கலாம்ல. காட்டல அவரு. ஏன்னா அவர் மேலே அங்கே தப்பு இருக்குது, அதனால அவர் சிசிடிவி ஃபுட்டேஜ் காட்டல. அதனாலதான் அவர் சிபிஐ வழக்கு தொடுத்திருக்காரு. போலீசார் மேல அரசு மேல குற்றம் சாட்டுறீங்களே அப்படின்னு உங்க வண்டியில இருந்த சிசிடிவி கேமரா காட்டியிருக்கலாம்ல. அப்பதானே நீங்க என்ன பேசியிருக்கீங்க, போலீசார் என்ன பேசினாங்க, போலீசார் என்ன கேள்வி கேட்டாங்க, நீங்க அதுக்கு என்ன பதில் அளிச்சீங்க, புஸ்ஸி ஆனந்த் என்ன பேசினாரு, ஆதவர்ஜுன் என்ன சொன்னாரு, பாடிகார்ட்ஸ் என்ன சொன்னாரு, சிடிவி நிர்மல்குமார் என்ன சொல்லியிருந்தாரு, உள்ள டைரக்டர் இருந்தாரா இல்லையா, உள்ள என்னென்ன நடந்துச்சு, வெளியே என்னென்ன நடந்துச்சு, மக்கள் என்ன பேசினாங்க, மக்கள் என்ன கேட்டாங்க, எல்லாம் தெளிவா பண்ணியிருக்காமே. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஹை கோர்ட்டுக்கும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கணும். நீங்க மண்டிட்டு அழுதுருக்காரு. அப்ப அவர் மேலே குற்றம் இருக்குன்னு தானே அர்த்தம். குற்றம் இல்லைன்னா அப்ப ஏன் அவர் மண்டிட்டு அழுது அது மாதிரி பண்ண? அப்ப அவர் மேலே குற்றம் இருக்குதான், அதனாலதான் அவர் இது மாதிரி மண்டிட்டு பண்றாரு. ஆனா அவர் மேல குற்றம் இல்லாத மாதிரி வெளியே காட்டிக்கிறாரு. ஆனா தெரியுது அவரும் குற்றம் செஞ்சிருக்காரு தான். இன்னொரு சின்ன உதாரணம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரியே ஒன்று கேட்கிறேன். அன்னை தெரசாவும் அவங்க உதவியாளர்களும் வந்து ஆதரவற்ற குழந்தைகள்லாம் வந்து அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அது வந்து அவங்க பினான்சியலா வந்து அவங்களுக்கு முடியாம போயிருது, அந்த குழந்தைங்களுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாம போயிருது. அதனால என்ன பண்றாங்க, அவங்க நன்கொடை கேட்கறதுக்கு போறாங்க. அப்போ அப்படி வந்து ஒரு வீட்டுல கேட்க போகும்போது ஒரு செல்வந்தர் என்ன பண்றாரு, இவங்க இது மாதிரி தான் எல்லாம் கிளம்பிடுறாங்க, இதுவே ஒரு பொழப்பா வச்சுட்டு இது பண்றாங்கன்னு கையிலேயே காரி துப்புனாரு. அன்னை தெரசா என்ன சொன்னாங்க, இதை நான் எனக்காக வச்சுக்கிறேன், குழந்தைகளுக்காண்டி எதனாவது உங்களால முடிஞ்சதை போடுங்கன்னு சொல்றாரு. அது மாதிரிதான் நானும், நீங்க என்ன பண்ணாலும் நான் தொடச்சு விட்டு போயிட்டே தான் இருப்பேன். இதனால நான் இந்த மாதிரி வீடியோ போடுறதை நிறுத்தவும் மாட்டேன், ஓரமா உட்காந்து அழுகவும் மாட்டேன். நன்றி, வணக்கம்.
மக்களே, இந்த கரு யூடியூப் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்க,
மறக்காம பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.